சிவா அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முதல் நாள் இன்றைக்கு அம்மையப்பன் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் அகோர சடையாண்டி சித்தனோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களுக்கு இந்த புது வருட நாளன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனையோ இன்பங்கள் துன்பங்கள் கடந்து அனுபவிச்சிருப்பீங்க, அனுபவிச்சு கொண்டு இருப்பீங்க, கடந்து கூட போயிருப்பீங்க. ஆகையால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும். அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும் அப்படின்னு ஐயா மகாதேவன், காலதேவன், காலதேவி அவர்கள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். ஆமாம், நீங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆமாம் இந்த வருடன்று இனியாவது மன நிம்மதியாக மனச்செல்வத்துடன் மன செல்வத்துடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவா, இந்த சிவகிரி மலை கஷேத்திரத்தில் எத்தனையோ சித்தர்கள் முனிவர்கள் இன்னும் வாசம் செய்கிறாங்க. ஆமாம், மகான்கள்லாம் இன்னும் வாசம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் எத்தனையோ ஜீவராசிகள் வந்து இந்த சிவகிரி கஷேத்திரத்தில் வாழ்ந்துக்கிட்டு உயிர் ஜீவன்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், இந்த சிவகிரி மலையை முடிஞ்ச அளவுக்கு தூய்மையாக வச்சுக்குங்க. ஆமாம், உங்களால் முடிஞ்ச செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆமாம், மனம் வருத்தப்படுற அளவுக்கு நடந்துக்காதீங்க. ஏன்னா இத்தகை இயற்கை இல்லையே எத்தகைய உயிருமே இல்லை. இந்த இயற்கை இல்லைன்னா எந்த உயிருமே இல்லை. நீ இல்லை, நானும் இல்லை, யாருமே வாழ முடியாது, யாரும் வாழ முடியாது சிவா. ஆகையால் இந்த புனிதமான இந்த தலம் நமச்சிவாயன் கருணால, அவனுடைய அருளால், என்னோட தவம் வலிமையால் இந்த சிவகிரி மலையை, சிவகிரி மலை இந்த சேத்திரத்தை அவனுடைய அருளால் நான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி இந்த ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த அண்ட சரீரம் எல்லாத்துக்கும் வெளியே தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆமாம், சிவனு ஹரியும் ஒன்றா வாசம் செய்கிற தலம் இந்த சிவகிரி கஷேத்திரம். ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு இந்த சிவகிரி மலையாக சுத்தமாக வச்சுக்கோங்க. ஆமாம் சிவா, ஏன்னா எத்தனையோ வாயிலா ஜீவராசிகள்லாம் இதில் உயிர் வாழ்கிறாங்க. சித்தர்கள், மகான்கள், தேவர்கள் எத்தனையோ பேர் இன்னும் வராங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, கிரியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அருவம் உருவம் அரு உருவம் அனைத்துலேயுமே இதில் வாழ்ந்துக்கிட்டு இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தெய்வீக வழியில் போனவங்க, ஆமாம், தெய்வத்தோட தெய்வமாக கலந்தவங்க எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் வந்து புனிதமாக வச்சுக்கோங்க இந்த சேத்திரத்தை. ஆமாம், இந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதீங்க. நீ பாருங்க சிவா, இதெல்லாம் பார்க்கல சிவா மனசே ரொம்ப வலிக்குது சிவா. மனது ரொம்ப புண்பட செய்கிறாங்க சிவா. இங்கே பாருங்க சிவா, மதுப்பான பிரியர்கள் அவங்களுடைய சுகபோக வாழ்வுக்காக, சந்தோஷத்துக்காக, நிம்மதிக்காக இந்த இயற்கையவே சீரழித்து கெடுக்கிறாங்க சிவா. இங்கே பாருங்க, பாருங்க சிவா, நம்மளும் எத்தனையோ தடவை நம்மளுடைய கண்பு கண்ணுக்கு தென்பட்டுச்சுன்னா தென்பட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, புனிதமான இடம், புனிதமான சித்திரம், தெய்வங்களும் சரி, இன்னும் உங்களுடைய முன்னோர்களும் சரி, எல்லாம் அதில் வாசம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிவத்தோட சிவமாக கலந்து வாசம் செய்கிறாங்க. இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கேன் சிவா, கேட்கலை. ஆமாம் சிவா, இதில் பாருங்கள் சிவா, இதுதான் அந்த மழை பொழிவில் சேமித்து வைக்கிற நீர் ஊற்று சிவா, நீர்க்குழி. ஆமாம், அடிக்கடி சுத்தம் பண்ணிட்டு போவேன். இந்த நீரை வச்சு தான் இதில் இருக்க உயிர் வாழ்கிற ஒரு பறவைகளாகட்டும் விலங்குகளாகட்டும் சிவா. ஆமாம், அதோடைய பெருந்தாகத்துக்கு கூட உதவு உதவில்லைனாலும் சிறுந்தாகத்துக்கு இந்த நீரானது உதவுது சிவா. அது எவ்வளோ தூய்மையெல்லாம் அசிங்கப்படுத்தி வச்சுருக்காங்க சிவா. தயவு செய்து இந்த வீடியோவை இந்த சிவகிரிமலை அடிவாரத்தில் வாழும் அனைத்து நண்பர்களும் சரி, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இறைவாசம் செய்கிற இடத்துல இந்த மாதிரி செய்யாதீங்க. அதனுடைய பாவங்கள் வந்து உங்களை தான் வந்து சேரும். இந்த பாட்டில்கள்லாம் இங்கே பாரு சிவா, எத்தனை இந்த மது மதுவை அருந்திட்டு உடைச்சி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க சிவா. உன்னுடைய சுகபோக வாழ்வுக்காக பிறருக்கு மன நிம்மதியை கெடுக்காத. ஆகையால் இந்த வீடியோவை இந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு பதிவுறது என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த இயற்கைக்கு வந்து உங்களால் ஒரு நல்லது செய்ய முடியலைனாலும் உபத்திரம் செய்யாதீங்க. மரம் செடி கொடி புல் பூடு இனம் மூலி அனைத்துமே இதில் வந்து இருக்குது. அதை வந்து நேசிங்க. ஆமாம், நேசிக்கலனாலும் அதுக்கு உபத்திரம் செய்யாதீங்க. ஆமாம், இந்த காணொலி மூலியமாக இந்த தவறுகளை செஞ்சவங்க கூட பார்த்துட்டு இனிமேல் இனியாவது இந்த மாதிரி வந்து இந்த சேத்திரத்தை வந்து புனிதத்தன்மையை கெடுக்காதீங்க. ஆமாம், இந்த குன்று இந்த பாறையில் எத்தனையோ தெய்வங்கள் வந்து அமர இடம். ஆமாம், யாமலும் இங்கே வந்தால் அதில் தான் அமருவேன். தவக்கோலம் ஒரு ம ஒரு தவக்கோலம் கொள்வது, ஒரு தியானம் கொள்வது இந்த இடத்துல தான் சிவா நான் அமைதியாக இருக்கேன். நம்ம பயன்படுத்துகிற சிவா இந்த மாதிரி இருந்தால் எப்படி சிவா பயன்படுத்த முடியும்? ரொம்ப மனம் வேதனை அளிக்குது சிவா.
இந்த மாதிரி தவறுகளை எந்த சேத்திரத்துலேயும் செய்யாதீங்க. ஆமாம், பாட்டுகளெல்லாம் உடச்சி உடச்சி போட்டுறாங்க, போட்டுறீங்க. நைட் நேரத்தில், இரவு நேரங்களில் ஒரு நீர் அருந்திருக்க ஏதோ ஒரு விலங்கினமோ ஏதோ உங்களுக்கு பதிவுறது என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த இயற்கைக்கு வந்து உங்களால் ஒரு நல்லது செய்ய முடியலைனாலும் உபத்திரம் செய்யாதீங்க. மரம், செடி, கொடி, புல், பூடு, இனம், மூலி அனைத்துமே இதில் வந்து இருக்குது. அதை வந்து நேசிங்க. ஆமாம், நேசிக்கிறனால அதுக்கு உபத்திரம் செய்யாதீங்க. ஆமாம், இந்த காணொலி மூலியமாக இந்த தவறுகளை செஞ்சவங்க கூட பார்த்துட்டு இனிமேல் இனியாவது இந்த மாதிரி வந்து இந்த சேத்திரத்தை வந்து புனிதத்தன்மையை கெடுக்காதீங்க. ஆமாம், இந்த குன்று இந்த பாறையில் எத்தனையோ தெய்வங்கள் வந்து அமர இடம். ஆமாம், யாமலும் இங்கே வந்தால் அதில் தான் அமருவேன். தவக்கோலம் ஒரு ம ஒரு தவக்கோலம் கொள்வது, ஒரு தியானம் கொள்வது இந்த இடத்துல தான் சிவா நான் அமைதியாக இருக்கேன். நம்ம பயன்படுத்துகிற சிவா இந்த மாதிரி இருந்தால் எப்படி சிவா பயன்படுத்த முடியும்? ரொம்ப மனம் வேதனை அளிக்குது சிவா. இந்த மாதிரி தவறுகளை எந்த சேத்திரத்துலேயும் செய்யாதீங்க. ஆமாம், பாட்டுகளெல்லாம் உடச்சி உடச்சி போட்டுறாங்க, போட்டுறீங்க. நைட் நேரத்தில், இரவு நேரங்களில் ஒரு நீர் அருந்திருக்க ஏதோ ஒரு விலங்கினமோ ஏதோ வருது, அதனுடைய பாதங்களில் பதிச்சிருச்சுன்னா பாவம் வாயிலாச்சி அதனுடைய வேதனை, துன்பம், அந்த மா அதனுடைய அதோட உயிரே வந்து போகக்கூடிய வல்லமை இருக்குது. அந்த பாவத்தெல்லாம் நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. அந்த பாவத்தை அந்த சாபத்தை நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. ஏன்னா வாயில்லாத ஜீவன். மது அருந்துறீங்க, ஒரு ஓரமாக வச்சுட்டு போங்க, உடைக்காதீங்க. மது அருந்துறதே தவறு. ஆமாம், இதுலேயும் பாட்டில்களை பூரா பிஞ்சானுங்களை பூரா உடைச்சி பூரா உடச்சி போட்டு விட்டு போயிடுறீங்க. புனிதமாக வச்சுக்குங்க. ஆமாம், இல்லைனாக்கா உங்களுக்கு பேர் அழிவுதான். அதனால தான் அப்போ அண்ணாமலையான் போட்டான் பார்த்தியா நிலச்சரிவா, ஆ அந்த மாதிரி தான். அப்புறம் இந்த சிவகிரி மலையே ஒரு நாளைக்கு நடக்கும், பார்த்துக்குங்க. அவ்வளோதான். ஐயா நாளும் முடியாது, அம்மா நாளும் முடியாது. ஆமாம், அந்த ஹரிஹரனை அவனுடைய கோபத்தை தூண்டுனீங்க ஒரு நாளைக்கு அண்ணாமலையான் கோவம், அண்ணாமலையான் ருத்ரதாண்டா ஆடின மாதிரி இந்த சிவகிரி மலை ஆடிவேன். அப்புறம் சிவனுக்கு ஹரி ஆடிவேன். ஆடினா எவனும் இருக்க மாட்டாங்க, பூரா அழிச்சு பிடிவேன். ஆமாம், அவனுக்கு பொறுமைன்ற ஒரு பொ ஒரு பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குது. ரொம்ப சோதனை சோதித்து பார்க்காதீங்க மக்களே. ஆமாம், அன்பர்களாகட்டும் அடியார்களாகட்டும். ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு இந்த வனப்பகுதிகளை வந்து இந்த சிவகிரி மலை வனப்பகுதியை காத்துக்குங்க. ஆமாம், புனிதத்தன்மை கெடாமல் வச்சுக்குங்க. இல்லைனாக்க நான் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நம சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். வாழ்க வளமுடன்.